ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பதிவில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்களில் என்ன சாதகம், என்ன பாதகம், மேலும் என்ன நன்மைகள், எதை செஞ்சால் கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். துணிவால் வெற்றி காணும் சிம்ம ராசிக்காரர்கள்னே சொல்லலாங்க இவங்களை. இவங்க எந்த ஒரு செயலையுமே நிதானமாக துணிச்சலாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்ம இவங்களுக்கு அடுத்த 30 நாட்கள் என்ன பலன்கள், எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுறதன் மூலம் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்மம் ராசியில துணிவால் வெற்றி காணும் சிம்ம ராசிக்காரங்க தாங்க பொதுவாகவே இவங்க. மகம், பூராடம், உத்திரம் 1ஆம் பாதம் இருக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே என்ன என்ன பலன்கள் என்பதை நம்ம தனித்தனியாக தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. முதல்ல சிம்மம் ராசியில உள்ள மகம் நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு என்ன பலன்கள் என்பதை நம்ம பார்க்கலாங்க. கேது சூரியனின் அம்சத்துல பிறந்த இவங்களுக்கு தெய்வ அருளும் ஈடற்ற சக்தியும் நிறையவே இருக்கும்னு சொல்லலாங்க. வைகாசி மாதம் உங்கள் நிலையில் முன்னேற்ற தேரும் மாதமா இருக்கும்னே சொல்லலாங்க. சக்கர வியூகத்துல சிக்கி கொண்டு தடுமாறுவது போல 2ல கேது, 8ல ராகு, 7ல சனி, 10ல குரு என 4 பக்கமும் கிரகங்கள் உங்களை சுற்றி வளைத்து கொண்டுள்ள நிலையில் உங்களது ராசிநாதன் சூரியன் 10ல் சஞ்சாரம் செய்து உங்களை வெளியில் கொண்டு வர போறாருங்க. அதனால நீங்க எதுக்கும் பயப்பட தேவையில்லைங்க. உங்கள் ராசிநாதனின் சஞ்சார நிலையில் உங்கள் நிலையை உயர்த்துங்க. அதனால நீங்க தொடர்ந்து சூரிய வழிபாட்டை தினமும் மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து சூரிய பகவான் விடுவிப்பாருங்க. உங்களது ராசிநாதன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களது நிலையில் உயர்த்துவார். வியாபாரம் தொழிலை விரிவு செய்யும் முயற்சியில் இருந்தீங்களா, அதையெல்லாமே வெற்றியடைய உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்கவும் வாய்ப்பு இருக்கு. பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது ரொம்பவும் அவசியங்க. வியாபாரம் தொழிலில் கூடுதல் கவனம் உங்களுக்கு ரொம்பவும் தேவைங்க. புதிய முதலீடு செய்யும் முன் பல முறை யோசித்து அதை நீங்கள் ஆலோசனை செஞ்சு சரியாக வருமா என்ற தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்து அதை நீங்கள் தொடங்கலாங்க. சனி 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நட்பு வட்டத்தில் வீண் பிரச்சனை உருவாகும் வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குங்க. நீங்க நட்பு வட்டத்திலையுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது கூடுதல் பலம் தரும்னே சொல்லலாங்க. கூட்டு தொழிலில் நெருக்கடி உண்டாகும் வாய்ப்பும் இருக்குங்க. இக்காலத்துல குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு நல்ல வழி கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சங்கடங்கள் தீர உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. பொன்பொருள் சேர்க்கும் வாய்ப்புமே இருக்குங்க. உங்களுக்கு பணவரவு திருப்தி தரக்கூடியதாக தாங்க அமையும். சிலருக்கு எல்லாமே புதிய சொத்துக்கள் சேரும் வாய்ப்புமே காத்து கொண்டிருக்குங்க. பெண்கள் இந்த காலத்துல ரொம்பவும் கவனமா செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களது வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் உங்கள் வாழ்வில் ஏற்படும் நெருக்கடிகள் தீருங்க.
வார்த்தைகளில் ரொம்பவும் கவனம் தேவைப்படுதுங்க. நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா பேச்சு மூலம் வீண் பிரச்சனை உண்டாகும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஆரோக்கியம் மேம்படுங்க. விவசாயிகளின் சங்கடங்கள் விலகும்னே சொல்லலாங்க. ஏன்னா விளைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு வந்து சேருங்க. அரசியல்வாதிகளின் முயற்சிகள் தள்ளி போகும் வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு செயலிலுமே நீங்கள் நல்லாவும் யோசிச்சு செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. மாணவர்களாக இருந்தால் நீண்ட முயற்சிக்கு பின் விரும்பிய கல்லூரியில் சேருவீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் 2, 3 தேதிகளில் இருக்கிறதுனால நீங்கள் அந்த நாட்களில் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தா 16, 19, 25, 28 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை, சுப நிகழ்ச்சிகளை இந்த தேதிகளில் செய்வதன் மூலம் நல்ல பலன் அடைய முடியுங்க. மேலும் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களில் இருந்து தப்பிக்க பரிகாரமாக நீங்கள் கேதுவை தினமும் வழிபட்டு வர நன்மைகள் உண்டாகும்னே சொல்லப்படுதுங்க. கேதுவை தினம்தோறும் உங்களது வீடுகளில் கூட கேதுவோட ஸ்லோகங்களை கேட்டுட்டு நீங்கள் வணங்கிட்டு வருவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்குங்க. அடுத்து பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த 30 நாட்கள் என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. சுக்கிரன் சூரியனின் அம்சத்துல பிறந்த இவங்களுக்கு எதிலுமே வெற்றி பெறும் ஆற்றல் இயல்பாகவே இருக்கும்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்த நன்மை அடையும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்க போகுதுங்க. நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில ராசிநாதன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படும் அனைத்து நெருக்கடியுமே விலகும்னே சொல்லலாங்க. முயற்சி வெற்றியாகுங்க. வெளியூர் பயணம் லாபத்தில் முடியுங்க. இருந்தாலும் கூட பணியாளர்கள் தங்கள் பணியில் கவனமா இருப்பது ரொம்பவும் அவசியமா சொல்லப்படுதுங்க. சிலர் எல்லாமே அதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாக நேருங்க. 10இல் குரு சஞ்சாரம் செய்யறதுனால உங்கள் வேலையில் நெருக்கடி கொஞ்சம் அதிகரிச்சே காணப்படுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றுங்க. 8இல் ராகு இருக்கிறதுனால எதிர்பாராத பிரச்சனை உங்களை தேடி வருங்க. பணியாளர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் கவனமா செயல்படுவது உங்கள் சிக்கல்களில் இருந்து விடுபட ரொம்பவும் உதவுங்க. அது மட்டும் இல்லாம கும்பசனியால் குடும்பம் நண்பர்களிடத்துல சங்கடம் தோன்றுங்க. மனதில் குழப்பம் அதிகரித்து காணப்படுங்க. பெண்களுக்கு எல்லாமே மாதத்தின் முற்பகுதி ரொம்பவும் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. பிற்பகுதியில பொருளாதார நெருக்கடி தோன்றும் வாய்ப்பும் இருக்குங்க. என்றாலும் கூட நீங்க குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுங்க. முற்பகுதியில் ஏற்படும் நன்மைகளால் பிற்பகுதியை பொருளாதார நெருக்கடியை நீங்க சமாளித்துக் கொள்ள முடியுங்க. நோய்கள் சிகிச்சை இருக்க ஏதாவது எடுத்துட்டு இருந்தா கூட அது இந்த காலகட்டங்களில் சரியாகும் வாய்ப்பு இருக்குங்க. அரசியல்வாதிகள் மற்றவர்களை அனுசரிப்பதுடன் எதிர்மறை சிந்தனைக்கு இடம் தர வேண்டாங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த வருமானம் உண்டாகுங்க. கலைஞர்களுக்கு மாதம் முற்பகுதி யோகமா இருக்கும்னே சொல்லப்பட்டிருக்குங்க. மாணவர்கள் மேற்கல்விக்காக மேற்கொள்ளும் முயற்சி அனைத்துமே வெற்றியாகுங்க. சந்திராசிரமம் உங்களுக்கு 3, 4ஆம் தேதிகளில் இருக்கிறதுனால அன்னைக்கு மட்டும் ரொம்பவும் கவனமா இருக்கிறது ரொம்பவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் அவசியமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னென்னு பார்த்தா 15, 19, 24, 28 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களை அமைஞ்சிருக்குங்க. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களுக்கு ஏற்படும் உங்களது வாழ்வில் ஏற்படும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் இந்த தேதிகளில் செய்கிறதன் மூலம் நல்ல பலன்கள் அடைய முடியுங்க. மேலும் நீங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து விடுபட நீங்கள் தினம்தோறும் வராகி அம்மனை வழிபட்டு வர உங்கள் வாழ்வில் ஏற்படும் அனைத்து சங்கடங்களுமே விலகுங்க. அதன் பிறகு உத்திரம் 1ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை நாம பார்க்கலாங்க. சூரியனின் நட்சத்திரத்திலும் ராசியிலும் பிறந்த நீங்கள் அனைத்திலுமே முதன்மையா இருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு நட்சத்திரம் ராசிநாதன் 10ல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு நெருக்கடி விலக ஆரம்பிக்க போகுதுங்க. தொழிலை விரிவு செய்யவும் நீங்க இது ஒரு நல்ல காலகட்டமாக பயன்படுத்திக்கலாங்க. வியாபாரத்தில் போட்டியாளர்களுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்துமே விலகுங்க. பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும் வாய்ப்பும் காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. சனி, ராகு, கேது, குருவின் சஞ்சார நிலைகள் சாதகமா இல்லை என்கிறதுனால நீங்க எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றி விலகுங்க. என்றாலும் கூட குருவின் பார்வையால் உங்கள் குடும்பம் சுக சத்ரு ஸ்தானத்துல பதிவாகிறதுனால குடும்பத்தில் அமைதி நிலவுங்க. பண வரவு உங்களுக்கு திருப்திகர கூடியதாக தாங்க அமையும். சந்தோஷம் அதிகரித்து காணப்படுங்க. நோய்களும் எதிர்ப்பும் விலகுங்க. போட்டியாளர்களால் ஏற்பட்ட அனைத்து சங்கடங்களுமே இந்த காலகட்டங்களில் விலகுதுங்க. மேலும் அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தா இதுவரையில் இருந்த செல்வாக்கள் மாற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குங்க. பெண்கள் எந்த செயலிலும் ரொம்பவும் அமைதி காப்பது ரொம்பவும் அவசியமாக பார்க்கப்படுதுங்க. இந்த காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லதுங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் முன் ரொம்பவும் யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுக்கிறது நல்ல பலனை தருங்க. பணியாளர்கள் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடுங்க. உடன் பணிபுரிபவர்களுடன் எதிராக உங்களுக்கு எதிராகியா கூட மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. விவசாயிகளின் விளைபொருளுக்கு எதிர்பாராத விலை கிடைக்குங்க. மேற்படிப்பிற்காக மாணவர்கள் மேற்கொள்ளும் முயற்சி அனைத்தும் வெற்றி தரும் நிகழ்ச்சியாகவே மாறுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் 4, 5 தேதிகளில் இருக்கிறதுனால அப்போ நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது, ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 19, 20 இந்த 2 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் செய்யும் சுப காரியங்களை இந்த தினங்களில் செய்வது நல்ல பலனை தருங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களில் இருந்து பரிகாரமாக பண்ணி நீங்கள் இறை வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலனை அடைய முடியுங்க. அதற்கு பரிகாரமாக சூரிய வழிபாடு உங்கள் மன நிம்மதியை உண்டாக்கும் ஒரு வழிபாடாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் தினந்தோறும் சூரிய வழிபாடு மேற்கொண்டு சூரிய பகவான் வழிபாடு தொடர்ந்து செய்வதன் மூலம் மன நிம்மதி உண்டாகுங்க. மேலும் இந்த மாதம் இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த இன்னல்கள் மறையுங்க. எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்குங்க. சற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர போகுதுங்க. மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும் மாதம் இந்த மாதம். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரித்து காணப்பட போகுதுங்க. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும் வாய்ப்பும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. உற்றார் உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளலாங்க.
பொருளாதார நிலையில் கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவைங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்குங்க. பெற்றோர்களால் காரியங்களில் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும் வாய்ப்புமே இருக்குங்க. எதையும் சாதிக்கும் ஆற்றல் உங்களிடத்தில் உண்டாகும். பிரியமானவர்களால் மனக்கசப்பு இருந்தாலும் அதில் மூலமும் ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குங்க. குடும்பத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் உங்களை பின்தொடருங்க. அவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதில் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. உறவினர்களால் சில அனுகூல பலன்களுமே ஏற்படுங்க. குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும் வாய்ப்பும் இருக்கு. புது மனை புது வீடு வாங்கும் யோகமும் உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்குங்க. தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் அமைதியை ஏற்படுத்தி கொள்ளலாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த நெருடல்கள் குறையும். சேமிப்புகள் உயர்வடைய துவங்கும். புது பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. பிரியமானவர்கள் உதவிகரமாக செயல்பட்டு வருவாங்க. வண்டி வாகனங்களால் குறிப்பிடத்தகுந்த ஆதாயமும் உங்களுக்கு உண்டாகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் தொடர்ந்து வருங்க. நன்றி.